ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா javvarisi payasam எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பாயாசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது குக்கரில் வேணாலும் நம்ம குக்கர்லேயே ஒரு விசில் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து பாத்திரத்தில் தான் சேர்ப்பேன். அதனால் அரை கப்பு ஜவ்வரிசியை நல்லா எல்லாம் கொஞ்சம் வெள்ளை ஆகுற வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இது வறுக்கும்போதே நல்லா வெள்ளையாயிரும் இல்லை ஜவ்வரிசியும், அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா படப்படனும் பொரியிற சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எல்லா ஜவ்வரிசியும் நல்லா ஒயிட்டாக மாறணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம போடும்போது வேறு கலரில் இருக்கும். இது நல்லா வறுக்கும்போது நல்லா ஒயிட் கலராக மாறிடும். இப்போ ஜவ்வரிசி எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலராக வர்ற வரைக்கும் நல்லா இதை நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு தடவை கழுவி எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா கழுவியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிடலாம். நம்ம ஜவ்வரிசியை வந்து வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பால் சேர்த்துடலாம். நான் வந்து 1.5 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
பசும்பால் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நமக்கு தேங்காய் பால் வேணாலும் நம்ம தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் வந்து நம்ம சர்க்கரையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் லாஸ்ட்டாக சேர்க்கணும். இது பசும்பால்னாலும் நான் இப்போவே வந்து சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும்போது நல்லா திக்காகவும் நல்லா அது ஒரு டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வேணுன்னா கஸ்டர்ட் பவுடர் கூட நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கஸ்டர்ட் பவுடர் இல்லாதனால நான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட மில்க் மேட் வேணாலும் மில்க் மேடும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சீக்கிரமாக வந்து கட்டியாயிரும். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலரிடலாம். சேர்க்கவுமே நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நல்லா திக்காகி வரட்டும். இப்போ கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வேணாம்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு தேவைன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இனிப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். சிலருக்கு இனிப்பாக சாப்பிட பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கலாம். இனிப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். இது கூடவே கொஞ்சோண்டு உப்பு வந்து சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சோண்டு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா சூடாக குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஐஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூலிங்காக குடித்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ நம்ம நெய்யில் முந்திரி கிஸ்மிஸ் வந்து வறுத்து போட்டோம்னா நம்மளுடைய javvarisi payasam வந்து தயாராகிரும். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து வீட்டிலேயே செஞ்சது தான். எப்படி செய்யுதுன்னு என்னோடய சேனலில் வீடியோ இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ கிஸ்மிஸ் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கிஸ்மிஸ் நல்லா உப்பி வரணும். இப்போ கிஸ்மிஸ் முந்திரி நல்லா வறுத்தாச்சு. இந்த பாருங்கள். இப்போ வந்து இதை பாயாசத்தில் ஊற்றிடலாம். இப்போ நமக்கு javvarisi payasam தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.